மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜப்பானுடைய இன்ஜினியரிங் விசா ஸ்கேம் இதை பற்றி நான் காணொலிகள் போட்டதுக்கப்புறமா எனக்கு வந்த த்ரெட் என்ன, எத்தனை பேர் வந்து தமிழர்கள் ஜப்பானோட ஜெயிலில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, எத்தனை பேரோட வாழ்க்கை எப்படி போகும் அப்படின்னு தெரியாமல் இன்னும் எவ்வளோ பேர் வெளியில் இருக்காங்க அப்படின்றத பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நீங்கள் யாராவது நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படின்னா வந்து வெளிநாட்டில் ஒரு வேலை வாங்கி கொடுத்துட முடியாதா அப்படின்ற ஒரு எண்ணத்தோட கனவுகளோட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு எட்டு லட்சம் பத்து லட்சம் செலவு பண்ணி ஜப்பானில் இன்ஜினியரிங் விசா அப்படின்ற ஒரு பேரில் உங்களுக்கு வேலை வாங்கி தரோம் அப்படின்னு சொல்கிற கும்பல் கிட்ட நீங்கள் மாட்டியிருந்தீங்க அப்படின்னா இந்த காணொலி உங்களுக்காக சமர்ப்பணம். நான் இதில் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னென்னா இந்த என்னுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை நான் வந்து ஷேர் பண்ணுவேன். பர்டிகுலராக இந்த ஒரு இன்ஜினியரிங் விசா ஸ்கேண்டலை பற்றி கண்டினியூஸாக வீடியோஸ் நான் போட்டுகிட்டே இருக்கேன். வேறு எதுவும் என்னால் யோசிக்கவே முடியல. ஏன்னா எனக்கு வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கிறதுனால ஜப்பான்லேருந்து இந்த மாதிரியான தகவல்களை பகிர்றதுக்கு எனக்கு தெரிஞ்சு என்ன மீடியன் இருக்குன்னு எனக்கு தெரியல. வேறு யாருன்னா மீடியன் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் கருத்துரை பகுதியில் வந்து சொல்லுங்கள். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினியரிங் விசா ஸ்கேம்னா என்ன அப்படின்றத பற்றி நான் பிளேலிஸ்ட்டே ஒன்று கிரியேட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் அதில் போயிட்டு பழைய காணொலிகளை வந்து பாருங்கள். நான் என்னோட சப்ஸ்கிரைபருக்கு மன்னிப்பு கேட்க வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் இது ரெகுலராக இந்த மாதிரியான காணொலிகளே போட்டிருக்கேன். அவங்களுக்கும் மனசு கஷ்டமாக இருக்கும், என்னடா புதுசாக ஏதோ ஒரு பார்க்கணும்னு வந்தோம், இவன் என்ன இதையே பேசிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம் அப்படின்றதுனால இதை இப்போ தான் பேசணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக போடுறேன். தயவு செஞ்சு என்னை மன்னிக்கணும். ஸோ முதல்ல இந்த இன்ஜினியரிங் விசா ஸ்கேம் மூலியமா இப்போ மாட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எப்படி மாட்டினாங்க அப்படின்ற கதையை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்களே வந்து இதுக்கு பின்னாடி வரக்கூடிய விஷயங்களை வச்சு உண்மையிலேயே உங்களோட பசங்களை அனுப்பணுமா அப்படின்றத வந்து யோசிச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் இந்த காணொலி எடுத்துகிட்டு இருக்கிற இந்த நேரத்து பிரகாரம் ஒரு ஒருத்தராக வந்துக்கிட்டே இருக்காங்க தமிழ்நாட்டிலேருந்து. ஸோ அதை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு இந்த ஒரு காணொலி வந்து பல பேருக்கு உதவியாக இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் பகிர்றேன். இதை போட்டு எனக்கு வியூஸ் வந்து இது மூலியமாக நான் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு பெரிய ஆள் ஆகிட போகிறது கிடையாது. அதை நீங்கள் வந்து தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகேங்க. இப்போது எப்படி இந்த எட்டு பேர் வந்து மாட்டினாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஜப்பானில் வந்து இந்த வெஜ் மீல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்குதுங்க. அந்த கம்பெனியை பற்றி ஆல்ரெடி ஜப்பானுடைய நியூஸ்லேயே வந்துருச்சு அப்படின்றதுனால அந்த கம்பெனி பேரை நான் டேரெக்டாக சொல்கிறேன். ஏன்னா இது ஓப்பன் சோர்ஸ், ஓகேங்களா. ஸோ இந்த வெஜ் மீல் அப்படின்ற ஒரு கம்பெனியில் நம்ம தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பேர்கிட்ட வந்து அரெஸ்ட் ஆயிருக்காங்க. மற்ற எந்த நாட்டவர்கள் சேர்ந்து அரெஸ்ட் ஆனாங்க அப்படின்னு வந்து எனக்கு தெரியல. ஆனால் நம்மளுடைய கம்பெனியில் அரெஸ்ட் ஆனவங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு பேர் அப்படின்னு நினைக்கிறேன். மிச்சம் ஒரு மூணு நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூமில் இருக்கிறவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. இன்ஜினியரிங் விசா அப்படின்றது என்ன அப்படின்றத நீங்கள் முன்னாடி இது உள்ளே போகிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கணும். இன்ஜினியரிங் விசா அப்படின்றது ஒயிட் கலர் ஜாப். நீங்கள் இன்ஜினியராக இருக்கீங்க, ஏதோ ஒரு டிசைனராக இருக்கீங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு இன்டர்பிரிட்டேட்டராக இருக்கீங்க, அதாவது மொழியை வந்து இன்னொருத்தவங்களுக்கு மாற்றி மொழிபெயர்ப்பு பண்ணுற மொழிபெயர்ப்பாளராக இருக்கீங்க அப்படின்னா, ரிசர்ச்சராக இருக்கீங்க, அந்த மாதிரி வந்து பார்த்து இருக்கிறவங்க, அதாவது ஒயிட் கலர் ஜாப்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போது ப்ளூ கலர் ஜாப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டகரி இருக்குது. இந்த ப்ளூ கலர் ஜாப்ஸ்ன்றது என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில் வந்து வேலை பார்க்க போறீங்க. இப்போ எங்கள் வீட்டு எதிர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கான்கிரீட் கொட்டுற ஒரு வண்டி ஒன்று வந்துச்சு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் ரெண்டு பக்கமும் ரெண்டு முனையிலையும் ரெண்டு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் ஆட்கள் தான் நின்றுட்டு இருந்தாங்க. பார்த்து ஹாய் ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் நான். அந்த மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைக்கு வந்து நீங்கள் வர முடியும். அதுக்கு வந்து எஸ்எஸ்டபிள்யூ விசா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கேர், இந்த இந்த ஜப்பானில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டே கேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதியவர்களுக்கு முதியவர்களுக்கு வந்து நீங்கள் நர்சிங் மாதிரி பண்ணுறவங்களுக்கு வந்து நர்சிங்னு வராது, டே கேர் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் வரும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்டபிள்யூ விசா மூலியமாக வரலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங் இண்டஸ்ட்ரி. எனக்கு தெரிஞ்சு இந்த மூணு இண்டஸ்ட்ரி மற்ற இண்டஸ்ட்ரிக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்களான்னு எனக்கு வந்து தெரியல. ஸோ இந்த மாதிரியான ப்ளூ கலர் ஜாப்ஸ்க்கு வரணும் அப்படின்னா நீங்கள் அந்த எஸ்எஸ்டபிள்யூ மூலியமாக வரலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டிஐடிபி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, டெக்னிக்கல் இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து நான் அந்த அளவுக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். நல்ல ஒரு கம்பெனியாக இருந்ததுன்னா நீங்கள் அது மூலியமாக கூட வரலாம், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒயிட் கலர் ஜாப்னா என்ன, ப்ளூ கலர் ஜாப்னா என்னன்னு உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இந்த ஒயிட் கலர் ஜாப்ல வந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரியான வெஜ் மில் அப்படின்ற கம்பெனியில் போய் வேலை பார்க்குறாங்க. சரி, அங்கே போய் மா பண்ணுறது இல்லை என்ன தப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஒரு இன்ஜினியரிங் விசாவில் நீங்கள் உள்ளே வரீங்க அப்படின்னா ஏபிசி அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. இந்த ஏபிசின்ற ஒரு கம்பெனி வந்து உங்களுக்கு விசா ஸ்பான்சர் பண்ணுறாங்க. நீங்கள் இந்தியாவில் தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் வந்து ஜப்பானுக்கு வரீங்க. அப்போ இந்த ஏபிசின்ற ஒரு கம்பெனியோட பேரோலுக்கு நீங்கள் வந்து வேலை பார்க்கணும். ஓகேங்களா? இப்போது நீங்கள் இந்த ஏபிசின்ற ஒரு கம்பெனி உங்களுக்கு வந்து ஒரு ஆஃபர் லெட்டர் வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? ஆஃபர் லெட்டரில் இன்னாருக்கு இவ்வளோ சம்பளம் நாங்கள் கொடுக்குறோம், மாதம் மாதம் வந்து இவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மொத்தமாக டேக்ஸு பிடித்தம் எல்லாம் எவ்வளோ போக உங்களுக்கு கையில் இவ்வளோ காசு வரும், ஒரு ரெண்டு லட்சம் ஜப்பானியன் வரும் அப்படின்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலாமே. இந்த ஆஃபர் லெட்டரை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஆஃபர் லெட்டர் கொடுத்தா தான் அது ஒரு ப்ராப்பரான ஒரு கம்பெனி அப்படின்றது வந்து நீங்கள் தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த ஆஃபர் லெட்டரே இல்லாமல் வாய்மொழியாக ஏன்பா நீங்கள் வந்தால் உனக்கு வேலை கிடச்சிரும்பா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஃபேக். அந்த மாதிரியான யாருன்னா சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி தயவு செஞ்சு உள்ளுக்குள்ளே வராதிங்க. நீங்கள் வந்து அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் தொடர்பு கொள்ளுங்க. நான் அந்த கம்பெனி உண்மையிலே இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் பார்த்து நான் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்குறேன். இப்போ இந்த இன்ஜினியரிங் விசாவில் வந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஏபிசின்ற ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்க்காம இவங்க உள்ளே வந்தவுடனே இந்த ஏபிசின்ற கம்பெனி கை கழுவி விட்டுரும். இப்போ இவங்க வந்து பத்து லட்சம் குத்து வந்துட்டாங்க, எப்படி சர்வே ஆகிறதுன்னு தெரியாது. அப்போ தான் இங்கே ஒரு குரூப் இருக்குது. இந்த குரூப் என்ன பண்ணுதுன்னா, இந்த வெஜ் மில் அப்படின்ற ஒரு கம்பெனியில் போயிட்டு ஒரு பர்டிகுலர் ஆள் வந்து பார்த்தீங்கன்னா போய் வேலை பார்க்குறாரு. அந்த ஆள் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு கீழே வந்து ஒரு நிறைய ஆட்களை, ஒரு கம்பெனியோட பாஸை வந்து ஒரு கண்ட்ரோலில் வச்சுன்னு இருக்காருன்னு வச்சுக்கலாமே, ஜஸ்ட் ஒரு இமேஜினேஷனுக்கு சொல்கிறேன், வச்சுன்னு இருக்காரு. இப்போ இந்த வெஜ் மில்லோட பாஸ் வந்து இந்த தமிழ் ஆளுக்கு தெரியும். இந்த தமிழ் ஆள் வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, இந்த வெஜ் மில்லோட பாஸ் இந்த தமிழ் ஆள் சொல்கிறதெல்லாம் கேட்குறாரு. இப்போ இந்த வெஜ் மில்லில் இருக்கக்கூடிய தமிழ் ஆள் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு கீழே இந்த மாதிரி இன்ஜினியரிங் விசாவில் வந்தவங்களுக்குலாம் நான் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வரும்போதே ஒரு காசை வாங்கிக்கிட்டு தான் வேலைக்கு வந்து உள்ளே விடுறாரு.
ஓகேங்களா? ஸோ அதில் ரெண்டு மூணு வாரம் வேலை இருக்கும். அது இல்லாமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆளுங்களாம். இவர் வந்து கீழே இருக்கிற ஆளுங்க சரியாக வேலை பார்க்கல அப்படின்னா அதை வந்து விரட்டி விடுறது அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் இருந்திருக்கு. அது இல்லாமல் இவர் இவங்க ஊர் ஆள் அப்படின்னா அவங்களுக்கு ஈஸியான வேலையாக கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை மற்றவங்க இவர் பேச்சை மதிக்காதவங்க அப்படின்னா அவங்களுக்கு கஷ்டமான வேலையாக கொடுக்குறதும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து எனக்கு விக்டிம் மூலியமாக வந்து தெரிய வந்தது. ஓகேங்களா? இப்போ விஷயத்துக்கு வரேன், எப்படி இவங்களை அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த தமிழ் ஆள் இருக்கார் இல்லைங்களா, அந்த கம்பெனியில் ஒரு பாஸுக்கு கீழே இருக்கிற ஒரு ஆள். இவர் என்ன பண்ணுறாரு, இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் தங்கறதுக்கு கொள்றதுக்கெல்லாம் ஏற்பாடெல்லாம் வந்து இவரே பண்ணி கொடுக்குறாரு. இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, காலையில் அவங்க ரூம்லேருந்து ஒரு எட்டு பேர் அப்படின்னா அந்த எட்டு பேரை கூப்பிட்டுக்கிட்டு காரில் வராரு. கரெக்டாக எட்டு மணிக்குள்ளே, காலையில் எட்டு மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிக்குள்ளே போகிறாரு. அந்த ஆட்களை வந்து இறக்கி விடுறாரு. அவன் ஆட்கள் வந்து வேலை பார்க்க போகிறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக நடந்துட்டு இருக்குது. சாயங்காலம் முடிஞ்ச உடனே என்ன பண்ணுறாரு, இவரே ஒரு காரில் ஏற்றிக்கிட்டு வெளியில் வரா மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாமே. இப்போ இது என்ன பண்ணுறாங்கன்னா, ஜப்பானோட இமிகிரேஷனை பொறுத்த வரைக்கும் ஜப்பான் இமிகிரேஷன் ப்ளஸ் ஜப்பான் போலீஸுன்றது உடன் பிறந்த சகோதரர்கள் மாதிரி. ஏன்னா ஒருத்தர் இல்லாமல் ஒருத்தர் வந்து இயங்க முடியாது. அந்த மாதிரியான இங்கே இருக்கக்கூடிய புரோட்டோகால். இப்போ இந்த இமிகிரேஷனில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரெகுலராக மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. யார் வரா, எத்தனை மணிக்கு வரா, எங்கே போகிறாங்க, ரிட்டர்ன் எங்கே போய் சேர்றாங்க, எந்த இடத்துல தங்கியிருக்கிறாங்க அப்படின்னு காலையில் கிளம்புறதுல இருந்து எத்தனை மணிக்கு உள்ளே போகிறாங்க அந்த கம்பெனிக்குள்ளே, வெஜ் மில்லுன்ற கம்பெனிக்குள்ளே போகிறாங்க அப்படின்றதுலேருந்து, அதுலேருந்து வேலையை முடிச்சுட்டு எத்தனை மணிக்கு திருப்பி அந்த வெஜ் மில்லேருந்து கிளம்புறாங்க, எந்த இடத்துக்கு போய் அவங்க சேர்றாங்க. ஓகேங்களா? இது மொத்தத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்னோட கணக்கு கரெக்டாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு மூணு மாதமாவது அவங்க நோட்டம் விட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஏன்னா ஜப்பானோட இமிகிரேஷனை பொறுத்த வரைக்கும் கன்விக்ஷன் ரேட்டுன்றது ரொம்ப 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 அதிகம். ஓகேங்களா? நைன்டி நைன் பர்சன்டேஜ் கிட்ட. இப்போ நம்ம ஊர் போலீஸ் மாதிரி என்னையே வந்து பெட்டி கேஸில் நிறைய அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த கேஸ்லேருந்து வெளில வரத்துக்குள்ளே அதுக்கு ஒரு பெயிலு, அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் எவ்வளோ பார்த்துட்டு வந்திருக்கிறோம் நம்ம. எனக்கே ஃபோன் பண்ணி வந்து மிரட்டின்னு இருக்கானுங்க. சரி, அந்த கதையை விடுங்க. என்னன்னா இந்த மாதிரியான விஷயங்களை ரெகுலராக வந்து பண்ணிட்டு இருக்கிறத மானிட்டர் பண்ணி ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா கரெக்டாக விடிகாத்தால எட்டு எட்டு பத்துன்னு நினைக்கிறேன், உள்ளுக்குள்ளே வந்து இந்த இமிகிரேஷனும் ஜப்பானோட இமிகிரேஷன் ஜப்பானோட போலீஸும் உள்ளே நுழையுது. நுழைஞ்ச உடனே என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருக்கிட்டையும் வேலை பார்க்குறவங்க, நம்ம தமிழர்கள் மட்டும் இல்லை, நிறைய வெளி ஊர்கள் சேர்ந்தவங்களும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. அங்கே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அப்ராக்சிமேட்லி ஒரு அஞ்சு பேர் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டான ஒரு தகவல் இல்லை எனக்கு. அஞ்சு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கலாமே. அந்த அஞ்சு பேரில் என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களோட வீசா, உங்களோட பாஸ்போர்ட், இது ரெசிடென்ஸ் கார்டை காட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஜைரியோ கார்டு அப்படின்னு ரெசிடென்ஸ் கார்டு காட்டுங்க. அது என்ன, அதில் ஸ்டேட்டஸ் தெரியும், இன்ஜினியரிங் விசா அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஜினியரிங் விசாவில் இருக்கிறவங்க அதில் வேலை பார்க்குறாங்க அப்படின்றது விசாவை பார்த்த உடனே தெரிஞ்சிச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆட்களை வந்து வெளியில் இன்வெஸ்டிகேஷனுக்காக அந்த இடத்துலயே வந்து குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டுடுச்சு. ஓகேங்களா? ஏன்னா கையும் காலமாக வந்து பிடிச்சிட்டாங்க. இன்ஜினியரிங் விசால நீ வந்து இந்த வேலை வந்து பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி பிடிச்சிட்டாங்க. பிடிச்சோடனே என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து ஒரு குரூப் ஆளுங்களை வந்து கூட்டிகிட்டு வந்து போயிடுறாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆட்கள் வந்து ஷிஃப்ட்டில் வேலை பார்க்குறாங்க போல இருக்குது அந்த வெஜ் மில்லில். அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு சில ஆட்கள் வந்து ரூமில் தங்கியிருக்கிறாங்க. அப்போ அந்த ரூமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் காலையில் இங்கே போகிறாங்க அப்படின்னா இன்னொரு ஒரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கும் வந்து போகுது. அப்போ அந்த ரூமில் இருக்கிறவங்க தூங்கிட்டு இருக்கிறவங்கள போயிட்டு அவங்க வந்து எழுப்பி என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. அப்போ தான் இவங்க இந்த மொத்த பேரும் வந்து ஏதோ ஒரு கம்பெனி மூலியமா இந்த ஸ்பான்சர் பண் கொடுக்குற கொடுக்குறாங்க இல்லைங்களா, ஒரு கம்பெனி மூலியமா வந்து உள்ளே வந்திருக்கிற ஆட்கள் அப்படின்னு தெரியுது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ரூமில் இருக்கிற ஒரு சில பேரை வந்து கைது பண்ணுறாங்க. விலங்கு மாட்டி ஹேண்ட்கஃப் மாட்டி, எனக்கு தெரிஞ்சு அஞ்சு பேருன்னு நினைக்கிறேன், அஞ்சு பேரை வந்து ஹேண்ட்கஃப் மாட்டி வந்து ஒரு ஒரு வண்டியாக ஒருத்தர் ஒருத்தரையும் ஒரு ஒரு காரில் வந்து போலீஸ் வந்து இமிகிரேஷனும் போலீஸும் மொத்தமாக கூட்டமாக ஒரே ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு எட்டு பேர் இருந்திருக்காங்க அப்ராக்சிமேட்லி. ஓகேங்களா? அந்த தமிழ் ஆள்னு ஒருத்தர் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த வெஜ்ஜி மில்லில் இருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு கீழே வந்து இருந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்களை மொத்தமாக வந்து அப்படியே கொத்தா வந்து தூக்கின்னு போயிட்டாங்க. இப்போ என்ன ஆயிருக்குன்னா இந்த அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணாங்க இல்லைங்களா, மிச்சம் மூணு பேர் ரூம்ல இருந்திருக்காங்க பாருங்க, அவங்கள வந்து விட்டுட்டாங்க. இப்போ இந்த மிச்சம் இருக்கிற ஆளுகளை என்ன பண்றாங்கன்னா நீங்க வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் நீங்க வரணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ ஒரு ஒரு தடவையும் வந்து இப்போ இந்த இன்வெஸ்டிகேஷனில் இருக்கக்கூடிய பசங்க வந்து எனக்கு வந்து இப்போ அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கொடுத்த அப்டேட் பிரகாரம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்வெஸ்டிகேஷன் வந்து போகிறாங்க. Investigation first time, second time, third time அப்படின்னு கூப்பிட்டே இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் டைம் ஒன்றும் பண்ணல, ஏதாவது என்ன விஷயம் ஏது விஷயம்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு மணி நேரம் நடக்குது இந்த இன்வெஸ்டிகேஷன். ஸோ ஆல்ரெடி இந்த அரெஸ்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்களையும் எங்கே வச்சிருக்காங்க அப்படின்றது யாருக்குமே வந்து தெரியாது. அவங்க எத்தனை மாதம் ஜெயிலில் வச்சிருப்பாங்க அப்படின்றதும் தெரியாது. இதுதான் இருக்கக்கூடிய நிலவரம். இப்போ என்ன ஆகுதுன்னா இப்போ இந்த மிச்சம் இன்வெஸ்டிகேஷனில் இருக்காங்க பார்த்தீங்களா, அதில் வந்து ரெண்டு பேரை வந்து திருப்பி வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இன்வெஸ்டிகேஷன் போனவங்க ரெண்டு முறை போயிருக்காங்க, மூணாவது முறை போகும்போது அப்படியே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னொரு ரெண்டு பேர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்காங்க. ஸோ அவங்களோட நிலைமையும் என்ன ஆகும் இன்வெஸ்டிகேஷனில் அப்படின்றது வந்து தெரியல. ஸோ இதுதான் இப்போ இருக்கக்கூடிய நிதர்சனம். ஸோ நீங்கள் வந்து இப்போ இந்த ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, அதில் வந்து இப்போ வெளியில் வந்து நம்ம போயிடலாம் அப்படின்னு நினச்சா கூட, இப்போ நான் இந்தியாவுக்கே போயிடுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட வெளியிலையும் எக்ஸிட் ஆக முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பாஸ்போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வந்து இது ஜப்பானோட இமிகிரேஷன் கண்ட்ரோலில் வந்து இவங்க இன்வெஸ்டிகேஷனில் இருக்காங்க, இவங்களை வெளியில் போக விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்மளோட இந்தியன் பாஸ்போர்ட்டில் வந்து ஏதோ ஒரு விதமான லாக் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ண உடனே அது ஆட்டோமேட்டிக்காக காட்டிடும், இவர் வந்து வெளியேறக்கூடாது ஜப்பானை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி லாக் பண்ணி வந்து வச்சிருக்கிறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா இவங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணுவா, எங்கே எந்த ஜெயிலில் இருக்காங்க, எப்போ தான் விடுவாங்க அப்படின்றது வந்து தெரியல. ஸோ இன்றைக்கி நான் இந்த காணொலியை எடுத்துகிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வாரத்துக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயிலில் வந்து இருக்காங்க.
ஸோ இந்தியன் எம்பசி, இப்போ இந்தியன் எம்பசியை வந்து நம்ம தொடர்பு கொண்டு எதனா வந்து பண்ண முடியுமா, அவங்க எதனா முயற்சி எடுப்பாங்களான்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது பர்டி ஒன்று ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் என்னென்னா, ஜப்பானோடைய லாவில் நீங்கள் வயலேஷன் வந்து பண்ணியிருக்கீங்கன்னா இதில் முடிவெடுக்க வேண்டியது ஜப்பானோடைய அரசாங்கம், புரியுதுங்களா? ஜப்பானோட இமிகிரேஷன் முடிவு எடுக்கும். ஜப்பானோட கோர்ட்டு இந்த இவங்களாம் இருக்காங்களா, அவங்க வந்து லீகல் பியூரோ வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுப்பாங்க. இதில் இந்தியன் எம்பசி பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒன்றுமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பெருசாக இதில் இன்வால்வ் ஆக மாட்டாங்க. ஏன்னா அவங்க ப்ரோட்டோகாலுமே எதை பேசணும் எதை பேசக்கூடாது, எதுக்கு முடிவு எடுக்கணும் எதுக்கு முடிவு எடுக்கக்கூடாது அப்படின்றது அவங்களுடைய ப்ரோட்டோகால். ஸோ என்னுடைய அனுபவத்தில் நான் பல பேரை வந்து கேட்டிருக்கிறேன். அந்த அனுபவத்தில் சரி இப்போ எப்படி தான் இவங்களை தொடர்பு கொள்றதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் லாயர் யாருன்னா ஒருத்தரை வச்சு அவங்க மூலியமா எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்க அப்படின்றது ரத்த உறவுகள் மட்டும்தான் வந்து அந்த லாயரை வச்சு அவங்க வந்து மூவ் பண்ண முடியும். இப்போ என்ன மாதிரியான ஆட்கள் நானே போய் டைரெக்டாக போயிட்டு இந்த மாதிரிங்க இந்த இந்நேரம் வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியுது, நீங்கள் வந்து இவரை பற்றி தகவல் கொடுங்க அப்படின்னா நீ வந்து பிளட் ரிலேஷன் கிடையாது, நீ வந்து யூஜின், நீ தனி ஃப்ரெண்டு அப்படின்னா உனக்கு வந்து தகவலை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அவங்களுடைய சட்டம் அந்த மாதிரி, அந்த சட்டத்தின் பிரகாரம் அவங்க நடக்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ இந்த இன்ஜினியரிங் விசாவில் வந்தவங்க என்ன மாதிரியான ஒரு பிரச்சனையை வந்து இப்போ அனு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். சரி, இவங்களை எப்போ தான் விடுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகபட்சம் ஒரு வருஷம் கூட வந்து ஜெயிலில் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது எனக்கு வந்த தகவல்கள் பிரகாரம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து நூறு சதவீதம் ஊர்ஜிதம் செய்யப்பட்ட ஒரு தகவல் கிடையாது அப்படின்றத நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ அதனால் ஒரு வருஷம் ஹையராக வந்து வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகபட்சமாக இல்லை ஒரு மூணு மாசத்துல கூட வெளில வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேரை பதினெட்டு நாள் இருபது நாளில் கூட வெளியில் விட்டுருக்காங்க. ஸோ அது வந்து அந்த இமிகிரேஷன், ஜப்பானோட இமிகிரேஷன் அவங்க சட்டத்திட்டத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயம் அப்படின்றதுனால இதில் யாருமே வந்து சரியான தகவல்களை வந்து சொல்லவே முடியாது. நான் சொல்கிற இந்த தகவல் கூட அப்ராக்சிமேட்லி வெளியில் வந்தவங்களை வச்சு சொல்கிறேன் இருபது நாளில். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாசத்துல வெளில வந்திருக்காங்கன்றதை வச்சு சொல்கிறேன். ஒரு சில பேர் ஒரு வருஷம் கூட வந்து டீடைன் பண்ணி ஜெயிலே வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் எனக்கு தெரிய வந்தது. ஸோ இது வந்து நூறு சதவீதம் ஊர்ஜிதம் செய்யப்பட்ட விஷயம் கிடையாது. இதனால் இதில் டிஸ்க்ளைமர் வந்து கொடுத்துக்கிறேன், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து திருப்பி திருப்பி வந்து நிறைய பேர் உள்ளே விழுறீங்க, இந்திய விசாவில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உள்ளே விழுறீங்க. ஜப்பானோட இந்த இன்ஜினியரிங் விசாவோட ஒரு சில விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் ஏபிசின்ற ஒரு கம்பெனி மூலியமாக உள்ளே வரீங்கன்னு வச்சுக்கலாமே. இப்போ இந்த ஏபிசின்ற ஒரு கம்பெனி இல்லை ஒரு ரெண்டு மாதம் வேலை பார்க்குறீங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன ஆயிடுதுன்னா அந்த ரெண்டு மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் வேற ஒரு பிபிசின்ற ஒரு கம்பெனி, சரி எக்ஸ்ஒய்செட்டுன்ற ஒரு கம்பெனிக்கு வந்து வேலைக்கு போகிறீங்க. இந்த எக்ஸ்ஒய்செட்டுன்ற ஒரு கம்பெனி வேலைக்கு போகும்போது என்ன பண்ணணும்னா, நான் வந்து இந்த ஏபிசின்ற ஒரு கம்பெனி மூலியமாக உள்ளே வந்தேன், இப்போ வந்து இந்த எக்ஸ்ஒய்செட்டுன்ற ஒரு கம்பெனிக்கு வேலை கிடைச்சிருக்கு, நான் வந்து வேலையை மாற்றிக்க நினைக்கிறேன், நான் மாற்ற போகிறேன் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இமிகிரேஷனுக்கு வந்து ஃபார்மேட் இருக்குது, நீங்கள் போயிட்டு இமிகிரேஷன் வெப்சைட்லேயே இருக்குது, நீங்கள் டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி நான் இந்த ஏபிசி கம்பெனி மூலியமாக இந்த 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 தகவல் மூலியமாக வந்தேன், இப்போ இந்த எக்ஸ்ஒய்செட்டுன்ற ஒரு கம்பெனிக்கு இந்த ஒரு வேலைக்காக போக போகிறேன் அப்படின்னு நீங்கள் வந்து எக்ஸ்ஒய்செட்டோடைய அந்த அவங்க வந்து கம்பெனியில் டாக்குமெண்ட்லாம் கொடுப்பாங்க. அவங்க கம்பெனி டாக்குமெண்ட் எத்தனை பேர், அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ அப்படின்றதெல்லாம் அதை பேஸாக வச்சு நீங்கள் வந்து இமிகிரேஷனுக்கு வந்து அனுப்பணும். நான் வந்து கம்பெனிகளில் இங்கே மூணு நாலு கம்பெனி மாறும்போது இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ண வேண்டியது வந்து அத்தியாவசியமான விஷயம். இது இன்ஜினியரிங் விசால யார் வந்தாலுமே இது எல்லாருக்குமே வந்து பொருந்தும். ஸோ இந்த மாதிரியான நோட்டிஃபிகேஷன் கொடுக்காத காரணத்தினால என்ன ஆகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஏபிசின்ற ஒரு கம்பெனி ஷட் டவுன் பண்ணிட்டு மூடிட்டு போயிடுறாங்க. ஓகேங்களா? அப்போ இது இமிகிரேஷனுக்கு தெரியும், ஓகே ஏபிசின்ற கம்பெனி மூடிட்டாங்க, அது கீழே வந்து ஒரு பத்து பேருக்கு விசா கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஸ்டேட்டஸ்லாம் நம்மகிட்ட எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஆல்ரெடி பிளாக் லிஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. நீங்கள் போயிட்டு விசா அப்ளை பண்ணுறீங்க, இப்போ நீங்கள் ரெனிவலுக்கு கொடுக்குறீங்க, உங்களுக்கு வந்து ஜப்பான் வந்துட்டீங்க, மொழியை நல்லா கற்றுக்கிட்டீங்க, உங்களுடைய வேலைக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ஒயிட் கலர் ஜாபுக்கு ஏற்ற மாதிரியான வேலையும் உங்களுக்கு கிடைச்சிடுது. நீங்கள் வந்து இப்போ வேலை மாற போகிறீங்க. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ரெனியூவல் வருது. அந்த ரெனியூவல் அப்போது நீங்கள் டாக்குமெண்ட்டு எடுத்துக்கிட்டு கரெக்டான டாக்குமெண்ட்டு கரெக்டான வேலை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எத்தனை போய் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களை ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏன் ரிஜெக்ட் ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏபிசின்ற ஒரு கம்பெனி வந்து ஆல்ரெடி மூடிட்டாங்க அப்படின்றது தெரியும். அப்போ நீ எத்தனை நாளாக எந்த கம்பெனியில் வேலை பார்த்த அப்படின்ற கேள்வி வந்து அவங்க கேட்பாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ஏபிசி அப்படின்ற ஒரு கம்பெனிலேருந்து நீ மாறி இருக்க அப்படின்னா, இப்போ எக்ஸ்ஒய்செட்டுக்கு மாறிட்ட அப்படின்னா, இந்த ஏபிசின்ற ஒரு கம்பெனி கிட்ட தென்ஷொக்கு ஷோமேஷோ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. தென்ஷொக்கு ஷோமேஷோ அப்படின்றது நிறைய பேர் இந்த யமாத்தோ சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யமாத்தோ சர்டிஃபிகேட் என்னன்னு எனக்கு தெரியாது. என்னன்னா, நீங்கள் வந்து இந்த கம்பெனியில் ஏபிசின்ற கம்பெனியில் உள்ளே வந்தீங்க, இந்த தேதி வந்து ஜாயின் பண்ணீங்க, இந்த தேதி வந்து எக்ஸிட் ஆகிட்டீங்க, உங்களுக்கு இவ்வளோ சம்பளம் கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக உங்களுக்கு ரிலீவிங் லெட்டர் மாதிரி கொடுப்பாங்க. இந்த ஒரு லெட்டர் இருந்தால் தான் நீங்கள் அடுத்த கம்பெனியில் எடுத்துன்னு போய் கொடுத்து சேர முடியும். ஓகேங்களா? இப்போ இது இல்லாமல் போகிறதுனால என்ன ஆகுதுன்னா, அது மட்டும் இல்லாமல் பே ஸ்லிப் கேட்பாங்க. பே ஸ்லிப்பும் இந்த தென்ஷொக்கு ஷோமேஷோ இது ரெண்டுமே அந்த ரிலீவிங் லெட்டர், இது ரெண்டுத்தையும் நீங்கள் கொடுத்தாதான் அடுத்த ஒரு கம்பெனிக்கு நீங்கள் போகிறீங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த ஒரு கம்பெனியோட டாக்குமெண்ட்டோட சேர்த்து இதையும் வச்சாதான் உங்களுக்கு வந்து விசா ரெனியூவலே ஆகும். புரியுதுங்களா? இப்போ என்ன ஆகுது, விசா ரெனியூவலும் பண்ண முடியாமல் நல்ல கம்பெனியில் வேலை கிடைச்சோம் ஒரு வழி இல்லாமல் எத்தனை பேர் தெரியுமா, குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு பேர் வந்து நேற்று வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. இல்லைங்க இந்த மாதிரி நல்ல கம்பெனியில் இப்போ எனக்கு வேலை கிடைச்சிச்சுன்னா, நான் மொழியை நல்லா கற்றுக்கிட்டேன்னா, நல் நான் என்ன படித்தேனோ அதுக்கேற்ற வேலை கிடைச்சும் இப்போ என்னால் வந்து போக முடியல. என்னென்னா நான் வந்த வீசா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு வீசாவில் உள்ளே வந்துட்டேன், எனக்கு இந்த விவரமெல்லாம் தெரியலண்ணா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மக்களே, உங்களை பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு எனக்கு என்ன ரிஸ்க் வந்தாலும் நான் அதெல்லாம் எதிர்கொண்டு உங்களுக்கு இந்த காணொலியை நான் பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேன். வியூஸ்க்காகவோ காசுக்காகவோ எதுவுமே கிடையாது. என்னுடைய மக்கள், நான் கஷ்டப்படும் போது என்னை காப்பாற்றின என்னோட மக்களை நான் இருக்கிற இந்த ஒரு நாட்டில் இருந்து பாதுகாக்கிறது என்னோட கடமையாக நினைக்கிறேன். இதனால எந்த எல்லைக்கும் நான் போவேன். ஓகேங்களா? ரொம்ப நன்றி. இதை நிறைய பேர்கிட்ட நீங்கள் பகிர்றதன் மூலியமா நிறைய பேருக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படும், அவங்களோட பணத்தை ஏமாறாமல் இருப்பாங்க. மிக்க நன்றி.